புதுவை தொகுதியை விட்டுக் கொடுக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்று பாமக வேட்பாளர் அறிவித்துள்ளதால் அம்மாநில தேசிய ஜனநாயக கூட்டணியில் குளறுபடி ஏற்பட்டுள்ளது. இதனால் விஜயகாந்தின் பிரச்சாரமும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பல குழப்பங்களுக்கு பின்னர் முடிவுகளை இறுதி செய்து தலைவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கூட்டணி கட்சிகளில் புதுவையில் யார் போட்டியிடுவது என்ற போட்டி பாமக மற்றும் அங்கு என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு இடையே நிலவி வருகிறது. என்ஆர் காங்கிரசுக்கு பாஜக ஆதரவு கொடுப்பதாக அறிவித்துள்ளதால் அங்கு பாமகவினர் அதிருப்தியில் இருக்கின்றனர். இதனால் தமிழகத்திலும் அதனுடைய தாக்கம் எதிரொலிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் புதுவை தொகுதியை விட்டுக் கொடுக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்று பாமக வேட்பாளர் அனந்தராமன் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாமக போட்டியிடுவது உறுதி என்றும் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
தொடர்ந்து எங்களுடைய தேர்தல் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இன்றைக்கு கூட முதலமைச்சர் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்தித்து அவரை சந்திப்பதாக சொல்லியிருக்கிறார். யாரை சந்தித்தாலும் இன்றைக்கு ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் தலைவர் அவர்களும் இன்றைக்கு சேர்ந்து தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் போட்டியிடுவது உறுதி, உறுதி, உறுதி. மக்களை திசை திருப்பதற்காகவும் மக்களை குழப்புவதற்காகவும் எங்களுடைய களப்பணியாளர்களை மக்கள் எங்களுக்கு வெற்றி பெற செய்ய வேண்டும் இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை கலைப்பதற்காகவும் இன்றைக்கு என்ஆர் காங்கிரஸ் இப்படிப்பட்ட திட்டமிட்ட கபட நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட நாடகத்தை அவர்கள் அரங்கேற்றக்கூடாது.
அங்கு அதிகரித்துள்ள கூட்டணி குழப்பத்தினால் விஜயகாந்த் தன்னுடைய பிரச்சார பயணத்தையும் ரத்து செய்துள்ளார்.